திமுகவில் வெடிக்கும் உட்கட்சி மோதல், அண்ணாமலையை நோக்கி படையெடுக்கும் திமுகவினர். தமிழகம் புதுச்சேரியில் திமுக கூட்டணி 40 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் வாக்கு சதவிகிதம் 2019 நாடாளுமன்ற தேர்தலை விட 6% குறைவாகவே வந்துள்ளது. இது ஊடகங்களே கருத்து கணிப்பு முடிவுகளில் கணிக்காத ஒன்றாக உள்ளது. சீட்டுகள் ஜெயித்தும் ஓட்டுகள் வராதது ஏன் என்ற கேள்விக்கு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லும் பதில்தான் திமுகவின் அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியுள்ளது. வாரிசு அரசியல் என்பது திமுகவின் மீது காலகாலமாக எதிர்க்கட்சிகள் சொல்லும் விமர்சனங்களில் ஒன்று. கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என்ற தலைமுறை தொடர்ந்த குடும்ப அரசியல்தான் அதற்கு காரணம். இருப்பினும் திமுகவின் தலைமை பொறுப்பிற்கு கட்சியினர் யாரும் போட்டி போடாததால் கழக உடன்பிறப்புகள் இதற்கு பழகி போயிருந்தார்கள். ஆனால் இப்போது நிலைமையே வேறு. திமுகவில் தலைமை பதவி மட்டுமல்லாமல் MP, MLA, மாவட்ட செயலாளர் என அனைத்திலும் வாரிசு அரசியல் வேரூன்றிவிட்டது. உதாரணத்திற்கு திருச்சியில் KN Nehru அமைச்சர், அவர் மகன் அருண் நேரு MP. வேலூரில் துரைமுருகன் அமைச்சர், அவர் மகன் கதிரானந்த் MP. விழுப்புரத்தில் பொன்முடி முன்னாள் அமைச்சர், அவர் மகன் கௌதம் சிகாமணி இப்போது மாவட்ட செயலாளர் என இப்படியாக திமுக இரண்டாம் கட்ட தலைவர்களும் குறுநில மன்னர்களாக தங்கள் வாரிசுகளை களம் இறக்கிவிட்டனர். இதுதான் இப்போது திமுக தொண்டர்களையே கட்சிக்கு எதிராக திருப்பியுள்ளது. திமுகவின் வாக்குகள் குறைந்ததற்கு முக்கிய காரணமே கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகள்தான் என்கிறது தேர்தல் முடிவுகளுக்கு பின்னால் வெளியான ரிப்போர்ட். இந்த நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் கனிமொழியை நாடாளுமன்ற குழு தலைவராக நியமித்திருக்கிறது திமுக தலைமை. இது புதிதாக உருவாக்கப்பட்ட பதவி அல்ல. ஏற்கனவே TR Balu வகித்து வந்த பதவியை பறித்துதான் ஸ்டாலினின் தங்கை கனிமொழிக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதனால் TR பாலுவுக்கு கடும் அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. இப்படியாக மேல்மட்ட தலைவர்களின் வாரிசுகளே அனைத்து பதவிகளையும் எடுத்துக்கொள்வதால் கட்சிக்காக பல ஆண்டுகள் உழைத்த எங்களுக்கு எதுவும் இல்லையா என்ற விரக்தியில் ஓட்டுகளை உதயசூரியனுக்கு போடாமல் மாற்றுக் கட்சிகளுக்கு போட்டுவிட்டார்கள் திமுக தொண்டர்கள் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மேலும் பல தொகுதிகளில் திமுக நிர்வாகிகள் தேர்தல் பரப்புரைக்கே செல்லவில்லை எனவும் ஆய்வுகள் கூறுகிறது. ஏற்கனவே கட்சிக்காக காலகாலமாக உழைத்தவர்களுக்கே பொறுப்பு இல்லை என்பதால் புதிதாக யாரும் திமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ள முன்வரவில்லை என்பதும் அக்கட்சியின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மேலும் முதல் முறை வாக்காளர்களும் மாற்றத்தை விரும்பி வாக்களித்தால் திமுக அதிமுகவை உதறி தள்ளிவிட்டு மூன்றாவது அணிக்கு வாக்களித்ததாக தெரிகிறது. இதனால் திமுகவிற்கு குறைந்த அந்த 6% வாக்குகளையும் மாற்று அணியாக களமிறங்கி அறுவடை செய்தது அண்ணாமலைதான் எனவும் தெரிகிறது. இதுவரை திமுக இல்லை என்றால் அதிமுக என்ற நிலைதான் தமிழகத்தில் இருக்கும். ஆனால் மூன்றாவது வலுவான அணியாக ஒன்று உருவானதுதான் திமுகவின் இந்த பெரும் பின்னடைவுக்கு காரணம் என்கின்றனர். எது எப்படியானாலும் தாத்தா காலத்து திமுக நாங்க என்று மார்த்தட்டி கொண்டிருந்த பலரும் தற்பொழுது மாற்றுக் கட்சியாக பாஜகவை தேர்ந்தெடுத்து படையெடுக்க இருப்பதாக வெளியான தகவல் திமுக தலைமைக்கு கடும் தலைவலியையே கொடுத்துள்ளது.